putin இடம் இருக்கும் அரிய கனிமங்கள் குறிவைத்த அமெரிக்கா, உள்ளே புகுந்த உக்ரைன். அமெரிக்க அதிபர் donald trump மற்றும் துணை அதிபர் ஜேடி வான்ஸ் ஆகியோர் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் zelensky யை அமெரிக்காவின் உதவிக்கு நன்றி சொல்லாதது போல் திட்டியதால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin oval அலுவலகத்தில் நடந்த சண்டையில் மகிழ்ச்சியடைந்தார். அதாவது அமெரிக்க அதிபர் donald trump மற்றும் துணை அதிபர் ஜேடி வான்ஸ் ஆகியோர் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் zelensky யை அமெரிக்காவின் உதவிக்கு நன்றி சொல்லாதது போல் திட்டியதால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin oval அலுவலகத்தில் நடந்த சண்டையால் மகிழ்ச்சியடைந்தார். மேலும் மூன்று வருட போரில் அமெரிக்கா கொடுத்த பண உதவி, ஆயுத உதவிக்கு கூட zelensky நன்றி சொல்லலை என்றும் சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமை trump கோபமாக zelensky யை வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியே அனுப்பினார். ரஷ்யாவுடன் சமாதானம் செய்ய அவர் தயாராக இல்லை என்று சொன்னதால் இப்படி செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. zelensky oval அலுவலகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு trump தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் உக்ரைன் தலைவர் சமாதானத்திற்கு தயாரானதும் வரலாம்னு சொல்லிட்டாரு. கனிம ஒப்பந்தம் அப்படியே இருக்கிறது என்றும் திட்டமிட்டிருந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் ரத்து செய்யப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. trump மற்றும் வான்ஸ் கூட நடந்த சண்டைக்கு பிறகு zelensky மூன்று நாட்கள் லண்டனுக்கு போயிருக்காரு அப்படின்னும் லண்டனில் உக்ரைனுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. பிரிட்டன் பிரதமர் சர்கிர் starmer மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பத்து டவுனிங் தெருவில் உக்ரைன் அதிபரை வரவேற்றார். zelensky மன்னர் சார்லஸையும் சந்தித்துள்ளார். லண்டனில் நடந்த உச்சி மாநாட்டில் ஐரோப்பிய தலைவர்கள் அவருக்கு ஆதரவு கொடுத்துள்ளனர். இது ஓவல் அலுவலகத்தில் நடந்ததற்கு நேர்மாறாக இருந்துள்ளது. zelensky யின் லண்டன் பயணத்திற்கு பிறகு சர்கீர் உக்ரைனுக்கு உதவ தயாராக இருக்கிறார்கள் என்றும் ஒரு கூட்டணியை உருவாக்குகிறார்கள் என்றும் சொல்லியுள்ளது. ஆனால் யார் என்ன கொடுப்பார்கள் என்று சரியாக சொல்லவில்லை. ஆனால் லண்டனில் ஐரோப்பிய தலைவர்களுடன் முக்கியமான பேச்சுவார்த்தை நடந்தபோது zelensky தன்னுடைய கௌரவத்தை விட்டுவிட்டு அமெரிக்காவுடன் கனிம ஒப்பந்தம் கையெழுத்திட தயாராக இருப்பதாகவும் சொல்லியுள்ளார். trump கூட சண்டை வந்தாலும் பரவாயில்லை என்றும் zelensky ஆல் ஜசீராவுக்கு கொடுத்த பேட்டியில் நடந்ததை பற்றி கவலைப்படாமல் உக்ரைன் தன்னுடைய கொள்கையை தொடரும் என்றும் சொல்லியுள்ளார். நாங்கள் ஒத்துக்கிட்ட கையெழுத்து போட தயாராக இருந்தோம், அமெரிக்காவும் தயாராக இருக்கும் என்றும் நம்புகிறோம் என்றும் லண்டன் ஸ்டான்ஸ்டெட் விமான நிலையத்தில் zelensky மொழிபெயர்ப்பாளர் மூலம் சொல்லியுள்ளார். trump கூட இருக்கும் உறவு சரியாகிடும் என்றும் நம்புகிறோம், அமெரிக்கா உதவி செய்யாமல் இருக்கிறது என்றும் சொல்லியுள்ளார். வெள்ளை மாளிகையின் சண்டைக்கு பிறகு என்ன நடந்தது என்பது பற்றியும் சமீபத்திய செய்தி ஒன்றை சொல்லும் பொழுது அதிகாரிகள் உக்ரைனில் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் உக்ரைனுடைய எனர்ஜி கிரிட்டை சரி பண்ண அமெரிக்கா நிறைய பணம் செலவு செய்துள்ளது. ஆனால் அமெரிக்கா அதை நிறுத்தியுள்ளது. russia தாக்குதல் நடத்தாமல் இருக்கதான் இவ்வளவு பணமும் செலவழித்துள்ளது. எனர்ஜி வசதிகள் மேலே தாக்குதல் நடந்ததால் சில உக்ரைன் பகுதிகளில் கரண்ட் இல்லாமலும் போய்விட்டது என்றும் இந்த மூன்று வருட போர்க்கால உக்ரைனுடைய எனர்ஜி சிஸ்டம் ரொம்பவே அடிவாங்கியிருக்கு. உக்ரைனுடைய எனர்ஜி செக்யூரிட்டி ப்ராஜெக்ட் மூடுறது மட்டுமில்லாமல் U S உக்ரைனில் இருக்கிற ஆபீஸையும் குறைச்சிட்டாங்க. உக்ரைன் மிஷனுக்கு நெருக்கமான U S A I D அதிகாரி என்பிசி நியூஸிடம் russia உக்ரைன்ல ரெண்டு விதமான போர் நடந்ததுன்னு சொன்னாரு. ஒன்று இராணுவ ரீதியான, இன்னொன்று பொருளாதார ரீதியான போர். russia உக்ரைனோட பொருளாதாரத்தை அழிக்க பார்க்குது. ஆனால் U S A I D உக்ரைனுக்கு ரொம்ப உதவியும் பண்ணுச்சு. உக்ரைனுடைய எனர்ஜி கிரிட்டை பலவீனப்படுத்திட்டாங்க. அரசாங்கத்திற்கு நிறைய உதவி பண்ணி பொருளாதார நெருக்கடியில இருந்து காப்பாத்துனாங்க அந்த அதிகாரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரிய நார்வே கப்பல் கம்பெனியான ஹால்பாக் பங்கர்ஸ் மற்றும் trump ஜெலன்ஸ்கியை திட்டினதற்கு அப்புறம் அமெரிக்கா இராணுவத்திற்கு எரிபொருள் கொடுக்கறத நிறுத்திட்டாங்கன்னு சமீபத்திய பேட்டி ஒன்றிலையும் சொல்லியிருக்காரு. மேலும் உக்ரைன் அதிபருக்கு ஆதரவு கொடுக்கிற மாதிரி அமெரிக்க கடற்படை கப்பல்களுக்கு எரிபொருள் கொடுக்கிறதையும் நிறுத்திட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்க அதிபரும் துணை அதிபரும் லைவ்ல பண்ணின ஷோவை நாங்க இன்னைக்கு பார்த்தோம். உக்ரைன் அதிபர் அமைதியா இருந்த நாங்க பாராட்டுறோம். அமெரிக்கா முதுகுல குத்துனா மாதிரி பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால நாங்க அமெரிக்கா படைகளுக்கு எரிபொருள் கொடுக்கறத உடனே நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விவகாரம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.